ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சந்தையிலேருந்து என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்றத நான் வீடியோவில் காட்ட போகிறேன். இது வந்து ஒரு கட்டு கீரை, இதை நான் வந்து ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். குண்டு காஞ்ச மிளகா, இது வந்து 20 ரூபா. பொட்டுக்கடலை, இதுவும் பேக்கெட் 20 ரூபா. கருணக்கிழங்கு, இது வந்து அரை கிலோ 40 ரூபா. சொரக்காய், இது பார்த்திங்கன்னா 10 ரூபா தான். பட்டை, இது வந்து பேக்கெட் 5 ரூபா. இஞ்சி பார்த்திங்கன்னா கூறு 20 ரூபா. பீட்ரூட், இதுவும் கூறு 20 ரூபா தான். நம்ம போய் கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி சந்தையில் வாங்கும்போது நமக்கு ரேட்டும் மிச்சமாகும். நமக்கு பிடிச்ச பொருளை தேடி எடுத்து நம்ம வாங்கலாம். நான் ஒரு நாள் சந்தை வீடியோ போடுறேன். அது வந்து பீன்ஸு, அதுவும் 20 ரூபா தான். இதுக்கப்புறம் நம்ம தோட்டத்தில் வைக்கிறதுக்காக ஒரு முக்கியமாக ஒரு பொருள் வாங்கியிருக்கோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேக்காய் மரம். இது வந்து ஒன்று வந்து 10 ரூபான்னு வாங்கினோம். மொத்தம் 9 பீஸ் இருக்குது. நம்ம 80 ருபீஸ்க்கு பேசி வாங்கியிருக்கோம். இதை வந்து நான் தோட்டத்தில் வந்து போட போகிறாங்க. அப்போ நான் உங்களுக்கு அப்டேட் தரேன். Thank you for வாட்சிங்.